சியோனி, ஹாய்.
ஆ சொல்லுங்கக்கா.
உன்னை நேசிச்சவங்க என்னைக்காவது உன்னை அவமானப்படுத்திருக்காங்களா?
ம்.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உன் லைஃப்ல வந்திருக்கா?
நெறைய அவமானப்பட்டுருக்கேன் நேசிக்கிறவங்க நேசிச்சவங்களால.
சரி.
அதாவது மத்தவங்க அவமானப்படுத்தினா கஷ்டமா தெரியாது. ஆனா நம்ம நேசிக்கிறவங்க நம்மள அவமானப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா தெரியும். நெறைய பட்டுருக்கேன்.
ஆனா நம்மளை நேசிக்கிற ஒருத்தர் நம்ம நிறைய தப்பு பண்ணாலும், நிறைய அவருக்கு பிரியமில்லாத செஞ்சாலும், ஒரு நாள் கூட நம்மளை அவமானப்படுத்தினதே கிடையாது.
ஆ. ம்.
ஒவ்வொரு நாளும் <laughs> அன்பின் கைகளால நம்மளை இழுத்துக்கிட்டு இழுத்துக்கொண்டே இருக்கிறாரு.
ஆ ஏசப்பா.
ஸோ இதை நினைக்கும் போது ஒரு பாட்டும் எனக்கு ஞாபகம் வருது. நீயும் அந்த பாட்டை அடிக்கடி படிச்சுட்டே இருப்ப. அந்த பாட்டு <laughs> ஓகே, அந்த பாட்டு பாடலாமா?
ஆ என் ஃபேவரட் சாங் இப்போ. ஆ. அன்பெனும் கயிறினால் இழுத்து கொண்டு உம் அழகால் என் அவமானங்கள் மாற்றினீர்.
அன்பென்னும் கயிறினால் இழுத்து கொண்டு
தீராத தயவினால் தழுவிக்கொண்டு என் வாழ்க்கையின் ஆதாரமாய் மாறினீர்.
ஆதாரமா.
என் அருகில் நீ நெருங்க உம் ரூபம் நான் பார்த்து என் சாயலும் அழகானதே. என்னை உமதாக மாற்றினீரே.